ஹலோ வீவர்ஸ், 2026இல் 12 ராசிக்காரர்களில் இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. குறிப்பாக சொல்லணும்னா உடல் ஆரோக்கியத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏகப்பட்ட மருத்துவ செலவுகளானது வரப்போகுது. என்னங்க 2025லயே நான் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து இருந்தேன். 2026லயாவது எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சா இங்கேயும் மருத்துவ செலவுகளாக ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றீங்களே, இதை நினைக்கும் போதே ரொம்பவே கவலையாக இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கவலைப்படுவீங்க. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை தெரியும் போது நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுப்பதன் காரணத்தால உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்னதா ஏதாவது தொந்தரவுகள் கொடுக்கும்போது அதற்கு உரிய மருத்துவர்கிட்ட நீங்க போயிட்டு வருவதால அந்த பிரச்சனைகளை ஓரிரு நாட்கள்லேயே நீங்க சரி செய்து விடலாங்க. அதை விட்டுட்டு இது யதார்த்தமான சாதாரண ஒரு பிரச்சனை, 4-5 நாள் போனா அதுவா சரியா போயிடும் அப்படின்னு நீங்களா மனசுல கணக்கு போட்டுக்கிட்டு வெளி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதாவது மெடிக்கல்ல டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அசால்ட்டா இருந்தீங்கன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய வைரஸ்கள் பாக்டீரியாக்கள் எல்லாமே பல மடங்கு பெருகி அது இன்னுமே அதீதமான பிரச்சனைகளை கொடுத்து விடுங்க. அதன் பிறகு நீங்க ஹாஸ்பிட்டல் போனாலுமே பார்த்தீங்கன்னா அதை சரி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நாட்கள் ஆகிடுங்க. இதனால நீங்க மனதளவுலையும் நீங்க சோர்வாக இருப்பீங்க, உடல் அளவுலையும் பார்த்தீங்கன்னா சோர்வாக இருப்பீங்க, தொழிலையும் கவனம் செலுத்த முடியாது, பொருளாதார ரீதியாகவும் ரொம்பவே பின்னடைவை சந்திப்பீங்க. ஸோ இவ்வளவு தாங்க சிம்பிளான விஷயம். உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது உடல்ல மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு உணரும் போதே அதற்கு உரிய மருந்துகளை எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. எனவே கவனமாக இருக்கக்கூடிய அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி மற்றும் மீனராசி. இந்த 5 ராசிக்காரர்களும் தான் இனி வரப்போகின்ற இந்த 2026இல் கூடுதல் கவனத்தோடு உடல் ஆரோக்கியத்துல இருக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிறக்க போகின்ற 2026ஆம் ஆண்டுல சில ராசிக்காரர்கள் உடல் நலத்துல மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியங்க. 2025ஆம் ஆண்டு முடிவதற்கு இன்னும் சில தினங்களே இருக்குங்க. வரவிருக்கக்கூடிய 2026 ஜோதிட ரீதியாக எப்படி இருக்க போகுது என்பதை அறிய பலருக்குமே பார்த்தீங்கன்னா ஆவலானது ஏற்பட்டு இருக்குங்க. 2026ல நடக்க இருக்கக்கூடிய பல கிரகங்களுடைய பெயர்ச்சியால சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறை பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை பலன்களும் கிடைக்க போகிறது. அந்த வகையில தான் 2026ஆம் ஆண்டுல உடல் நலன்ல அதிகமாக கவனத்துடன் இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் குறித்து பார்க்கலாங்க. அதாவது அந்த 5 ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மேசராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி மற்றும் மீனராசி. இந்த 5 ராசிக்காரர்களும் தான் கூடுதல் கவனத்தோடனும் ஜாக்கிரதையுடனும் உடல் ஆரோக்கியத்துல இருக்கணுங்க.
இதற்கு நீங்க பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும், அதை நீங்க முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா மருத்துவ செலவுகளுமே கம்மி அப்படின்னு சொல்லலாங்க. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது 2026ஆம் ஆண்டானது கலவையான பலன்களையே தரக்கூடிய வருடமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சில இடங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிகப்படியான வேலை பளு காரணமாக உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தமானது ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப நீங்க வேலைகளை தேர்வு செய்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது உங்களுடைய வயசையுமே நீங்க மனசுல கருதி நீங்க வேலை பார்க்க வேண்டுங்க. அதாவது வயசானவங்களை போயிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குறது, ரொம்பவே வெயிட்டான பொருட்களை தூக்கிட்டு போவது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே அவங்களால பெருசா செய்ய முடியாது இல்லையா? அந்த மாதிரியான வேலைகளை தவிர்த்து கொள்வது பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. உங்களுடைய ஏஜுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப நீங்க வேலைகள் பார்த்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதன் மூலமாக வருமானம் உங்களுக்கு குறைவாக இருந்தாலுமே அது போன்ற வேலைகளை செய்யும் போதுதான் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். அதிகமாக சம்பாதிப்பது பெருசு கிடையாதுங்க. நீங்க சம்பாதிச்சதுக்கு அப்புறமேட்டு அதன் பிறகு நீங்க செலவுகள் வருது, அதாவது உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் வருது அப்படின்னா செலவு செய்யணும். ஸோ வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் போயிடும் இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கம்மி வருமானமாக இருந்தாலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப உடலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கிட்டு நீங்கள் வேலை பார்ப்பது நல்லதாக இருக்கக்கூடும். கண் தொடர்பான கோளாறுகள், இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள், தலைவலி தொடர்பான பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகளானது அதிகமாக இருக்குங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு இருக்காமல் போதுமான அளவுக்கு ஓய்வெடுக்க வேண்டிய காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. அதாவது வேலை வேலைன்னு சொல்லிட்டு நீங்கள் சரியான ஒரு உணவு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் வேலை வேலைன்ட்டு பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வேலைக்கு போய் பணத்தை ஓரளவுக்கு சம்பாதிச்சிடலாம். ஆனால் அந்த சம்பாதித்த பணத்தை வச்சு நிம்மதியாக உங்களால் வாழக்கூட முடியாதுங்க. அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக பல சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாய் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் செரிமான கோளாறுகளை தவிர்க்க சீரான உணவு பழக்கம், உடற்பயிற்சி, தியானம் ஆகியவற்றை மேற்கொள்வதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டானது ஆரோக்கிய ரீதியாக பல சவால்களை சந்திக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது.
மேலும் 8ஆம் வீட்டில் சனியுடைய அமர்வு, அஷ்டம சனியுடைய தாக்கம், கேதுவுடைய நிலை போன்றவற்றை எல்லாமே டிசம்பர் வரை நீடிப்பதால நீண்ட கால நோய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தலை தூக்கலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தோடு இருங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் உணவுகளை எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் டேப்லெட் சாப்பிடக்கூடிய பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னுமே கூடுதல் ஜாக்கிரதையோடு இருப்பது நல்லதாக இருக்குங்க. இதயம் தொடர்பான பிரச்சனைகள், எலும்பு தொடர்பான உபாதைகள் இருக்குங்க. முதுகு வலி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆரம்பத்திலேயே மருத்துவரை அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்து கொள்ளலாம். விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால வாகனம் ஓட்டும் போது ஜாக்கிரதையாக கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். வேறு சிந்தனைகளில் இருந்து கொண்டு வண்டி வாகனத்தில் பயணம் செய்யக்கூடாது. இந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு 2026 மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆல்ரெடி 2025 மருத்துவ செலவுகள் ஏகப்பட்டது இருந்தது. 2026லையும் தொடரப்போகுது. கேதுவுடைய சஞ்சாரம் காரணமாக தூக்கமின்மை, தேவையற்ற மருத்துவ செலவுகளானது ஏற்படலாம். வயிறு, கல்லீரல் மற்றும் எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. மனதில் எழக்கூடிய வீண் கவலைகள் மன அமைதியை குலைக்கும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எனவே ஆழ்ந்த உறக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. சரியான நேரத்திற்கு உணவு உண்பது, சீரான உடற்பயிற்சி, வழக்கமான பரிசோதனைகள் ஆகியவற்றை எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக செக் பண்ணிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மந்த்லி செக்கப், அதாவது சுகர், ப்ரெஷர் இதெல்லாம் செக் பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக தூங்குங்க. மனசில் அது இதுன்னு போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா நம்ம குழப்பிப்பதால் எதுவுமே நல்லது நமக்கு நடக்க போவது கிடையாதுங்க. அதற்கு மாறாக இன்னுமே ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை தான் நம்ம சந்திப்போம் என்பதால் எதையுமே பெருசாக மனசுக்குள்ளே போட்டு ஓவராக நீங்கள் திங்க் பண்ண வேண்டாங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ப முயற்சிகளை மட்டும் உங்கள் சைடில் இருந்து போட்டுட்டு வாங்க. வேறு எந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்த வேண்டாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டுல அதிகமான மருத்துவ செலவுகளை சந்திப்பீர்கள். உங்களுடைய சின்ன சின்ன அலட்சியமுமே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது இருக்குங்க. அதாவது சின்னதாக தானே இந்த பிரச்சனை இருக்கு, இதனால என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான அலட்சியமானது நிறைய இருக்குங்க. அந்த அலட்சியத்தின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதால எந்த விஷயங்கள்லையுமே அலட்சியம் காட்ட வேண்டாங்க. உடனடியாக அதற்கு உரிய மருந்துகளையோ இல்லைனா மருத்துவரையோ அணுக வேண்டியது மிக மிக அவசியங்க. பயணங்களின் போது விபத்துக்கள், காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால பயணம் செய்யும் போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். செரிமான மண்டலம் மற்றும் வயிறு தொடர்பான உபாதைகள் ஏற்படலாம் என்பதால சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்கள்ல ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அதே போல கூடுதல் ஜாக்கிரதையோடு இருந்துக்கோங்க. அதாவது அதிகமாக ஸ்பைசியான உணவுகள் சாப்பிடுவது இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இதனால அல்சர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதையும் நாம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளியூர் பயணங்களின் போது உணவு கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. பழைய மருத்துவ பிரச்சனைகள் மீண்டும் வராமல் இருக்க வழக்கமான உடல் பரிசோதனைகள் செய்து கொள்வது நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த ஆண்டுடைய இறுதியில், அதாவது 2026 இறுதியில சிறு அறுவை சிகிச்சைக்கு கூட வாய்ப்புகள் உள்ளது என்பதால கவனத்துடன் இருப்பது எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இருப்பதால உடல் மற்றும் மன ரீதியான சோர்வானது அதிகமாகவே இருக்க கொடுங்க. கால்கள் பாதங்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால இந்த இரண்டு விஷயங்கள்லையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. என்னடா கால்வலி, சாதாரண கால்வலி தானே அப்படின்னு நினைப்போம். அது தனக்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அதனுடைய முழுமையான விஷயமானது புரிய வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எதையுமே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, அதிக அக்கறையோடு செயல்படுங்க. தோல் சம்பந்தமான நோய்களானது தலை தூக்கலாம் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திலையுமே அதீத கவனத்தோடு இருந்துக்கோங்க. மன ரீதியாக ஒரு வித பயமானது குழப்பமானது நிலவ கொடுங்க. நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படலாம். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. எனவே ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடு ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது மிகவுமே நல்லதுங்க. சனியின் பாதிப்பில் இருந்து விடுபட சனி பகவானை வணங்கிக்கோங்க. எல்லா விதத்திலையுமே நல்லது நடக்கும். மொத்தத்தில் வரப்போகின்ற 2026 இந்த 5 ராசிக்காரர்களும் தான் கூடுதல் ஜாக்கிரதையோடு இருக்கணும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.